எல்லாருக்கும் வணக்கம். ராமேஸ்வரத்துல பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவியை அதே ஊரை சேர்ந்த இருபது வயசு உள்ள ஒரு வாலிபன் அவளை பின்னாடி கத்தியால குத்தி அவளை கொலை பண்ணிட்டான். அவன் கொஞ்ச நாளா அந்த பொண்ணு வர வழியில ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவகிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்கான். இவன் ஒரு தலைபட்சமா அந்த பொண்ணை காதலிச்சு வந்திருக்கான். அந்த பொண்ணு அந்த காதலை ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லிட்டு அவ டெய்லிக்கு ஸ்கூலுக்கு போற வழியில நின்று வெயிட் பண்ணி அவளை கத்தியால கொன்று சாகடிச்சிட்டான். அவன் அந்த பொண்ணை உயிருக்கு உயிரா நேசிச்சதன் விளைவு தான் அவன் கொலை பண்ண தூண்டி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு கிடைக்காத பொண்ணு யாருக்கும் கிடைக்க கூடாதுன்ற ஆதங்கத்துல அவன் கொலை பண்ணியிருக்கான். அதே நேரத்துல அவன் அன்னைக்கு காலையில குடிச்சிருக்கான், ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கான், அவன் போதைப் பொருள் சாப்பிட்டு இருக்கான். இந்த போதைப் பொருள் சாப்பிடுற பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்யறேன்ற உணர்ச்சியே இருக்காதான். அவங்க மைண்ட் பூரா அவங்கள கொல்லணும், அந்த ரத்தத்தை பார்க்கணும், அப்படிதான் சிந்தனை இருக்குமா. போதைப் பொருள் யூஸ் பண்றவங்க அவங்களே நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இந்த மாதிரி தான் ஷேர் பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவன் அதனோட விளைவா அவனோட வாழ்க்கையும் அழிச்சிட்டான், அந்த பொண்ணோட எதிர்காலம், அந்த பொண்ணோட உயிரையும் அழிச்சிட்டான், அந்த குடும்பத்தோட தன்னம்பிக்கை பாசம் எல்லாத்தையும் உடைச்சிட்டான், இவனோட குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திட்டான். அவன் கொஞ்சம் நிதானமா யோசிச்சிருந்தா இந்த பொண்ணு இல்லைன்னா வேற பொண்ணு நமக்கு கிடைக்கும், நம்ம இந்த பொண்ணை ஏன் பின்தொடரணும், அவளுக்கு விருப்பம் இல்லையா, அந்த செயலை ஏன் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு இருப்பான். அதை விட்டுட்டு அவளை ஃபாலோ பண்ணி அவளுக்கு டார்ச்சர் கொடுத்து அவன உயிரையும் எடுத்துட்டு இவனை இப்ப ஜெயிலுக்கு போயிட்டான். அவன் கொலை செய்யற அளவுக்கு தூண்டிய அந்த போதைப் பொருள் அவனுக்கு எப்படி கையில கிடைச்சிருக்கும், அந்த ஊருக்கு எப்படி வந்திருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். இது என்ன தெரியுமா? வத்தி பெட்டி. இந்த வத்தி பெட்டியை வந்து தொட்டாக்கா இதை வந்து பத்த வச்சா பத்திக்கும், ஊரே எரியும்ன்ற ஒரு செய்தியை நம்ம சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு டீச் பண்ணியிருப்போம். ஒரு தீக்குச்சியாலே ஒரு ஊரையே கொளுத்த முடியும், நெருப்பு நம்ம மேல பட்டா தீக்காயங்கள் ஆகும், அது ஆபத்துன்னு சொல்லி நம்ம சின்ன வயசுலயே கற்றுக் கொடுக்குறோம். அந்த ஆபத்தும் அந்த பின்விளைவையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அது மைண்ட்லேயே வச்சிருக்கோம், அது கடைசி வரை வச்சிருக்கு, அந்த பயத்தை அதுக்கு மனசுல வச்சிருக்கு. அதே பயம் ஏன் அரசாங்க கிட்ட இல்ல? ஒரு சட்டமும் ஒரு தண்டனையும் இப்படி பண்ணா இதோட பின்விளைவு இப்படிதான் இருக்கும்ன்ற பயம் அது எப்படி இல்லாம போயிடும்? ஒரு சின்ன தீக்குச்சிக்கிட்ட இருக்கிற பயம் கூட ஒரு சட்டத்துக்கும் ஒழுங்குக்கும் போலீஸுக்கும் பயம் இல்லாத தனம் எப்படிங்க இருக்கும்? மக்கள் போலீஸ்னா பயப்படணும், இந்த தப்பு செஞ்சா கண்டிப்பா நம்மளுக்கு பின்விளைவு பயங்கரமா இருக்கும்ன்ற அளவுக்கு தண்டனைகள் அதிகப்படுத்தணும், தண்டனைகள் வலிமையாக்கணும். சட்டத்துல பல ஓட்டைகள் இருக்குன்னு புரிஞ்சு வச்சிருக்கானுங்க. அவனுங்க எப்படியாச்சும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நம்மளை எப்படியாச்சும் காப்பாத்தி வெளியில கொண்டு வந்துருவாங்க, எப்படியாச்சும் செலவு பண்ணுவாங்கன்ற மன தைரியம் அவனுங்களுக்குள்ள ஏற்பட்டுருது. இதெல்லாம் தாங்க தப்பு செய்யறதுக்கு அதிகமா அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது. சின்ன வயசுலயே நம்ம ஒரு தீக்குச்சினா இப்படிதான், இதோட ஆபத்து இப்படிதான், அது சுட்டுடோன்னு சொல்லித்தர நம்ம அதே மாதிரி பென்சில் ஒண்ணு தொலைஞ்சிருச்சுன்னா அந்த பென்சிலுக்கு பதில் வேற பென்சில் வாங்கி தரணும்னு இப்படியெல்லாம் சொல்லித்தர நம்ம ஒரு உயிர் போச்சுன்னா அந்த உயிருக்கு நிகரா நம்ம உயிரை நம்ம கொடுத்தே ஆகணும்ன்ற சட்டத்தை ஏங்க இயற்ற மாட்டோம்? ஒருத்தவன் கொலை பண்ணியாச்சுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த உயிருக்கு பதில் அவன் உயிரை கண்டிப்பா எடுத்து தாங்க ஆகணும். இப்ப ஒரு திருடன் வரான், நம்ம வீட்டுக்கு திருடன் வரான், அவன் அட்டாக் பண்ண வரான். அப்ப நம்ம அதை தடுக்கிறதுக்கு நம்ம அட்டாக் பண்ணி அவனுக்கு எதனா ஆயிடுது, உயிர் சேதம் ஆயிடுது. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை வந்து எதிர்பாராத விதமா நம்ம தற்காக்கிறதுக்கு நம்ம ஏற்படுத்துற ஒரு சூழ்நிலை விபத்து. அந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு வந்து மரண தண்டனையோ வேற எதனா இருந்துச்சுன்னா அதை நம்ம கொஞ்சம் குறைச்சி நம்மளுக்கு ஆயுள் தண்டனை அந்த மாதிரி குறைக்கணும், தண்டனைகளை குறைச்சிக்கலாம். இதுவே தெரிஞ்சு செய்யற தப்ப நம்ம எந்த வகையிலையும் நம்ம மன்னிக்க கூடாது, தண்டனை நிலை குறைக்க கூடாது. இந்த மாதிரி முன்கூட்டியே பிளான் பண்ணி செய்யற தப்ப ஒரு நாளும் மன்னிக்க கூடாது, தண்டனைகள் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அதுவும் சீக்கிரமா கொடுத்தாகணும். நன்றி.